நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வந்து விற்பனைக்கான பதிவு. போன விற்பனை பதிவிலே இந்த ஆடு வந்து விற்பனைக்காக போட்டிருந்தது. அது இடையில வந்து நம்ம மாமா வந்து ஆடு வச்சுக்கிறேன்னு சொன்னதுனால இடையில நிறைய பேர் கேட்டவங்களுக்கு வந்து கொடுத்துட்டோன்னு சொல்லியிருந்தோம். அவங்களுக்கெல்லாம் முதல்ல மன்னிப்பு கேட்டுக்கிறோம். அவர் திடீர்னு வந்து வேண்டாம் இப்போதைக்கு என்னால் சமாளிக்க முடியாதுன்னு சொன்னதுனால இது கொடுத்துடலான்னு மறுபடியும் விற்பனைக்காக கொண்டு வந்திருக்கிறோம். இந்த ஆடுங்களுடைய டீட்டெயில்ஸ் வந்து முன்னாடியே வீடியோவில் போட்டிருக்குதுங்க. அது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதில் விற்பனை விலையை சொல்லியிருக்க மாட்டேன், இதில் வந்து விற்பனை விலையை சொல்லிடுறேன். இந்த ஆடு வந்து மூணு மாதம் சினையாக இருக்குது. இதோட குட்டிகள் வந்து நாலு மாதத்துக்கு மேலே ஆகுது. இதில் இந்த குட்டி இப்போ பார்க்குற குட்டி பார்த்தீங்கன்னா உயிர் எடை வந்து பதினெட்டரை கிலோவில் இருக்குதுங்க. அந்த அளவுக்கு வளர்ப்பு வளர்த்துருக்குது. அதே மாதிரி மூணு மாத சினையில் இருக்கிறதுனால மடி ரொம்ப பெருசாலாம் தெரியாது. நிறைய பேர் வந்து சினையில் இருக்கும்போது கூட பெரிய மடியாக இருக்கும்னு நினச்சிட்டு இருப்பாங்க. ஏன்னா மூணு மாதம் குட்டி பால் குடிச்சிருக்குது, அது போக சினையில் இருக்குதுங்க. அதனால் மறுபடியும் குட்டி போடும்போது தான் மடி தரம் தெரியும். குட்டியோட வளர்ப்பு எப்படி அந்த அளவுக்கு வளர்ந்துருக்குன்னு பார்த்தாவே தெரியும் அந்த ஆட்டோட பால் தரம் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் வந்து குழப்பிக்க வேண்டாம். வாய்ப்பு இருக்கிறவங்க இந்த தரமான ஆட்டை பயன்படுத்திங்க. இதோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஒம்பதாயிரம். நேரில் வந்தீங்கன்னா முன்ன பின்ன அனுசரிச்சுக்கலாம். விற்பனைக்காக வந்திருக்க இடம் பார்த்திங்கன்னா கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை வட்டம் மூங்கிலேரி கிராமத்தில் அமைஞ்சிருக்கு. இதோடைய என்ன நம் என்னுடைய நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷன்லையும் டிஸ்பிளேலையும் கொடுத்துட்றேன். பார்த்துட்டு நல்லா தரமான ஆடு நீங்கள் வாங்கி பயன்படுத்திக்கலாம்.